வணக்க நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வழமையான என்னுடைய பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர்களுக்கு ஆதரவையும் எதிரானவர்களுக்கு எப்பொழுது நாங்கள் கிழித்து தொங்க போடுவதும் பழமையாகத்தான் என்னுடைய பதிவுகளை பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில் நண்பர்களே, தற்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஒன்று இருக்கிறது, தவக்க கட்சி என்று. அதை தவக்கை என்று நினைத்து விடாதீர்கள். வேகமாக சொல்வதனால் தவெக தமிழக வெற்றி கழகம். நீங்கள் இலகுவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், தமிழகத்தில் அதிகளவு வலைக்காட்சிகளை பயன்படுத்தப்படுகின்ற சொல் தற்குறி என்ற சொல்லை பயன்படுத்துவார்கள். அந்த கட்சிக்கு பொதுவான பேராக தற்குறி கட்சி அப்படி என்றெல்லாம் அழைத்திருப்பார்கள். நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். இதில் நான் ஒன்றும் புதிதாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அணில்கள், அணில் குஞ்சுகள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சியைச் சேர்ந்த நபர்கள் ஒரு மேடை ஒன்றில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொலி துண்டொன்றை அனுப்பியிருந்தார்கள். அந்த காணொலி பதிவை பார்த்ததும் நிச்சயமாக நண்பர்களே, நான் இவ்வளவு கன விடயங்களை நான் கடந்த காலத்தில் பேசவில்லை. பார்த்தீர்கள் என்றால் இலங்கையில் நடக்கின்ற பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது தமிழகத்தில் நடக்கின்ற பிரச்சனை பலவற்றை பேச முடியாத நிலை, வேலை பளு அதிகம், தலைக்கு மேல் பாரம். ஆகவே சில வேளைகளில் என்ன செய்வது, கோபம் வந்தாலும் அடக்கி கொண்டு கடந்து சென்று விட்டேன். ஆனால் இந்த விடயங்களை பார்த்துவிட்டு நகர்ந்து செல்ல இனிமேலும் என்னால் முடியாது என்கின்ற நோக்கோடு மீண்டும் உங்களை சந்திப்பதில் வந்திருக்கின்றேன். நண்பர்களை சந்திக்கின்ற நோக்கோடு வந்திருக்கின்றேன். குறிப்பாக நண்பர்களே, பலர் நினைப்பார்கள், தம்பி வலைக்காட்சியில் கத்தி எதுவும் சாத்தியம் இல்லையப்பா, நீ வேண்டுமென்றால் வலைக்காட்சியில் வந்து பேசிவிட்டு போகலாம் அல்லது வருமானத்துக்காக வரலாம், இப்படியெல்லாம் பல கருத்துக்களை கடந்த காலத்தில் நான் பார்த்திருக்கின்றேன், பார்த்து வந்திருக்கின்றேன். ஆகவே இங்கே ஒன்றை நினைவு கூற விரும்புகின்றேன். நான் வெளிநாட்டில் வாழ்கின்றேன், வேலை வாய்ப்போடு வாழ்கின்றேன். ஆகவே வெளிநாட்டிலிருந்து வருமானத்தை எதிர்பார்த்து அல்லது என்னுடைய சொந்த பிழைப்புக்காக இந்த வலைக்காட்சியை நடத்தவில்லை. என்னுடைய இனமானத்துக்காக மாத்திரமே நான் இந்த செயற்பாடுகளை செய்து வருகிறேன். தமிழ் தேசியம் ஒன்றே இலக்கு. எங்களுடைய தேசிய தலைவர் அண்ணனை பலியேற்று அண்ணன் சீமானுக்கு என்றைக்கும் ஆதரவான தம்பியாகவும் நான் பயணித்து வருகிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை பதிவுக்கு முன்பாகவே கூறிவிடுகின்றேன். ஆகவே தற்பொழுது இந்த தமிழக வெற்றி கழகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கட்சியானது, தவக்க கட்சி, தற்பொழுது மேடை ஒன்றில் பேசிக் கொண்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், நீங்கள் அண்ணன் சீமானை விமர்சித்திருக்கலாம் அல்லது ஏனைய கட்சி தலைவர்களை விமர்சித்திருக்கலாம். அண்ணன் Seeman ஏனென்று சொன்னால், Seeman அண்ணன் அவர்கள் விமர்சனத்தில் வளர்ந்த தலைவர். அண்ணன் சீமானுக்கு விமர்சனம் ஒரு பொருட்டே இல்லை. அவர் அவரை அதை பொருட்படுத்துவதே இல்லை. அண்ணன் சீமானை விமர்சிக்க விமர்சிக்கத்தான் அதிகளவு வாக்குகளையே அண்ணன் அள்ளி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே நீங்கள் விமர்சிக்கலாம், ஆனால் நீங்கள் கை வைத்த இடம் மிக மிக தவறான இடத்தில் கை வைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்ற ஒரு தற்குறி பன்னாட பரதேசி எங்களுடைய தேசிய தலைவரை அவன் இவன் என்று ஒருமையில் பேசிக் கொண்டிருக்கின்றான். அவன் சுட்டான், உடனடியாக வந்து விடுகிறார்கள். எப்படி என்றால், இதனுடைய ஆரம்ப புள்ளியை சொல்லிவிடுகின்றேன். தமிழக வெற்றி கழகத்தில் அண்ணன் சீமானை விமர்சிக்கிறார்களாம். எப்படி என்று சொன்னால், நீ பெரியாரை விமர்சித்தால் நாங்கள் உங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, அவன் சொல்கின்ற வசனத்தை சொல்கிறேன், நான் உண்மையை அப்படி சொல்வதில்லை, பிரபாகரனை விமர்சிப்பேன்.
எப்பொழுதுமே எங்கள் அண்ணனை பேசுகின்ற வேளையில், எங்கள் அண்ணனுடைய பெயரை உச்சரிக்கின்ற வேளையில் அண்ணன் என்று அழைப்போம். இல்லை என்றால் தலைவர் அல்லது மேதகு அல்ல தமிழின தலைவர், தேசிய தலைவர், ஏதாவது ஒரு சொற்பதத்தை சேர்த்து அழையுங்கள். வெறுமனே எங்களுடைய தலைவர் என்று அந்த பெயரை பயன்படுத்துவது எனக்கு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை இங்கே பகிரங்கமாக கூறுகிறேன். அப்படி இருக்கின்ற வேளை இந்த பன்னாடை பரதேசி எப்படி பேசுகிறான் என்று பாருங்கள். பார்த்துவிட்டு இதற்கான பதிலடியை உலகத் தமிழர்கள் தேசிய தலைவரையும் தமிழ் தேசியத்தையும் நேசிப்பவர்களாக இருந்தால் இதற்கு தக்க பதிலடி அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். பதிவை பாருங்கள்.
தந்தை பெரியார விமர்சனம் பண்ணா பிரபாகரன் எங்களுக்கு விமர்சனம் பண்ணதுக்கு பெரிய நேரம் இல்லை. காத்தான்குடியில 100க்கு மேற்பட்ட மக்களை காத்தான்குடி பள்ளிவாசல் வீர பிரபாகரன் பெரிய வீரன் சொல்லி பேசிட்டு இருக்க.
சின்ன சின்ன போட்டு பேசாம அங்க வேற அங்க இருந்திருந்தா அடி கொடுத்து விரட்டி இருக்கலாம்.
அந்த பள்ளிவாசல்ல காத்தான்குடி பள்ளிவாசல்ல தொழுந்துட்டு இருந்த மக்களுடைய முதுகுக்கு பின்னா சுட்ட வந்தா உன் தலைவர் பிரபாகரன், உன் தலைவர் மனித உயிர்களை கொன்றவன்.
நண்பர்களே, பார்த்திருப்பீர்கள். இந்த பதிவை பற்றி நான் அதிகளவு நேரம் அந்த அவனுடைய பதிவை நான் போட இங்கே விரும்பவில்லை. அதில் குறிப்பாக சொல்கின்றான், எங்களுடைய தேசிய தலைவர் பல பேரை கொன்றான் கொன்றான் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றான் இந்த மடையன். நான் கேட்கின்றேன், தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்ற அந்த மேடையில் இருக்கின்ற எவனுக்கும் பொது அறிவு என்பது இல்லையா? இன்னொரு தலைவரை பேசுகின்ற வேளையில் மரியாதை சொற்கள் பயன்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? சினிமாக்காரனுக்கு பின்னால் தெரிகின்ற உங்களை போன்ற கேனை கூட்டத்துக்கு எப்படி புரியும் மற்றவர்களை மரியாதையோடு அழைக்க வேண்டும் என்று? தற்குறி கூட்டத்துக்கு எப்படி புரியும்? எங்கள் தேசிய தலைவர் எங்கள் கடவுள், எங்கள் இறைவனை நீ விமர்சிக்க எவனுக்கும் தகுதி இல்லை. இதை விஜய் இல்லை, விஜயினுடைய அப்பனாக இருக்கட்டும், எவரும் எங்களுடைய தேசிய தலைவரை விமர்சிக்க தகுதியற்றவர்கள். ஏன் இந்த உலகத்தில் எவனும் தேசிய தலைவரை விமர்சிக்க நீங்கள் கேட்கலாம், அப்படி என்ன உங்களுடைய தேசிய தலைவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? ஆம், அப்பாற்பட்டவர் தான். அதை இங்கே பதிவு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒழுக்கத்தில், வீரத்தில், நேர்மையில், அன்பில் சிறந்த ஒரு தலைவன் உலகத்தில் எவனும் இல்லை. அப்படியாக இருக்கின்ற வழியில் எங்களுடைய தேசிய தலைவர் அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்களை விமர்சிக்க உலகில் எவனும் பிறக்கவில்லை. அவரை போல ஈடான ஒருவன் தான் இன்னொரு கேள்வியை முன்வைக்க முடியும். அப்படி என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்ற எந்த பன்னாட பரதேசிகளும் இந்த கேள்வியை முன்வைக்க முடியாது. என்னுடைய தேசிய தலைவரை கொலைகாரன் என்கின்ற குற்றச்சாட்டை இங்கே வைக்கின்றான். அதற்கு நான் பதிலளிக்க வேண்டிய கடமை ஈழத்தமிழனாக எனக்கு இருக்கிறது. அதில் சொல்கின்றேன், காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலையை இங்கே உடனடியாக சொல்கின்றான். இவனுக்கு நான் சொல்கின்ற விடயம், இதை பற்றி பல பதிவுகள் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்றேன், ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கின்றேன். அந்த படுகொலையை நிகழ்த்தியது கருணா அம்மான் என்று அன்றைய நேரத்தில் அழைக்கப்பட்ட கருணா இன்றைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார். நீங்கள் எல்லாம் ஆம்பிளையாக இருந்தால் முடிந்தால் கருணாவை தொட்டு பாருங்கண்டா.
ஏண்டா வெளியில நின்னோண்டு தேசிய தலைவரை விமர்சிக்கிறீர்கள்? கருணா அண்மையில் வெளியிட்ட காணொலி ஆதார பதிவு இன்றைக்கும் வலைக்காட்சியில் இருக்கிறது. அந்த படுகொலைக்கும் தேசிய தலைவருக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அவருடைய வாக்கு மூலம் இன்றைக்கும் காணொலியாக இருக்கிறது. இதற்கு பின்பும் வந்து நின்றோண்டு உங்களுடைய எச்சை லாபத்துக்காகவும் எச்சை அரசியல் பிச்சைக்கார கூட்டம் உங்களை போன்ற கேவலமான கூட்டத்துக்கும் தேசிய தலைவரை கொண்டு சென்று அந்த பள்ளிவாசல் படுகொலையோடு இணைத்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த கொலை ஏன் நடைபெற்றது என்பதை பற்றி என்னுடைய காணொலிகளில் திட்டவட்டமாக வடிவாக நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த கொலை நடப்பதற்கு முன்பாக அங்கே ஏற்கனவே விடுதலை புலிகளையும் மக்களையும் முஸ்லீம்கள் என்ற பெயரில் அங்கே இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து பலர் அட்டகாசம் செய்து கொண்டிருந்தார்கள். ஏன் பள்ளிவாசலிலே அந்த ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்தது? நான் கூட கேட்டிருந்தேன், அந்த ஆயுதங்கள் பள்ளிவாசலில் எதற்கடா வைத்திருந்தீர்கள் அப்படி என்று சொன்னால் கருணா வந்து சென்று அங்கே சுட்டு கொன்றது சரிதானே, ஆயுதம் வைத்திருந்தவர்களை ஆயுதத்தால் சுட்டான், இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே என்ற கேள்வி கூட வரலாம். எனவே தான் நான் சொல்கின்றேன், இதை பற்றி நான் ஏற்கனவே காணொலி பதிவு செய்திருக்கின்றேன். மீண்டும் வந்து தேசிய தலைவரை விமர்சித்து நீ பதிவு போடும் அளவுக்கு நீங்கள் ஒருவரும் புடுங்கிகள் இல்லை. தவெக கட்சி விஜயாக இருக்கட்டும், தவெக கட்சி மேடையில் இருக்கின்ற பன்னாட பரதேசிகளாக இருக்கட்டும், தேசிய தலைவரை விமர்சிப்பதை இத்தோடு நிறுத்திக் கொள்ளு. அண்ணன் சீமானை வேண்டுமென்றால் உன்னுடைய கருத்தியல் மூலம் விமர்சித்துக் கொள்ளு. அது மட்டுமல்ல, அவன் அங்கே வந்து யாரோடு யாரை பொருத்தி வைத்து பேசுகிறான். பெரியாரை விமர்சித்தால் ஆறு, இந்த தற்குறி கூட்டத்தினுடைய கட்சி தலைவர்களில் ஒருவர் பெரியாரா. எவன் பெரியார்? பெரியார் யார் என்றால் வெங்காயன் ராமசாமி. இந்த வெங்காயன் ராமசாமியினுடைய தொழில் என்ன? விபச்சாரம். விபச்சார விடுதி நடத்திய வெங்காயன் ராமசாமிக்கு தூக்கி பிடித்து கொண்டு தற்குறி விஜயனுடைய கூட்டம் மேடையில் எங்களுடைய மாபெரும் மனிதன், புனிதன், இன்னொரு பெண்ணை ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு மான தமிழன் எங்கள் தேசிய தலைவரை வைத்து ஒப்பிட்டு பேசிக்கொண்டிருக்கிறானே, இந்த பைத்தியக்காரனை சொல்கின்றேன், கண்டால் செருப்பை கழட்டி அடியுங்கள். இந்த செய்திகளை பார்த்துவிட்டு இங்கே பலர் ஈழத்திலும் ஈழத்தமிழர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய நாங்கள் அவருடைய திரைப்படத்தை நாங்கள் பார்க்காமல் உறங்குவதில்லை. நான் ஒன்றும் குறை சொல்லவில்லை. உங்களுடைய பொழுதுபோக்கு உங்கள் தனிப்பட்ட விருப்பம், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அரசியல் என்று வந்துவிட்டால் நீங்கள் திரைப்படம் இல்லை, எதுவாக இருந்தாலும் தமிழ் இனத்துக்கும் எங்களுடைய தேசிய தலைவருக்கும் ஏதாவது இழுக்கு நேரமாக இருந்தால் அங்கே உலக தமிழர்கள் ஒற்றுமையாக இருங்கள். அந்த நேரத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுங்கள். இன்றைக்கு நான் சொல்கின்றேன், பகிரங்கமாகவே சொல்கின்றேன், விஜயும் இந்த மேடையில் பேசியவனும் மண்டியிட்டு உலக தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்டு அறிக்கை விட வேண்டும். பகிரங்கமாக கேட்காவிட்டால் ஜனநாயகன் படம் உலகில் எங்கும் ஓடக்கூடாது. தயவு செய்து சொல்கின்றேன், உலக தமிழர்கள் உங்களுடைய வலிமையை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு இன்றைக்கு ஈழத்தில் அமைப்புகள் இல்லை, கட்டமைப்புகள் இல்லை, தலைமை ஒன்று இல்லை, எதுவுமற்ற நிலையில் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு ஒற்றுமை தான் எங்களுக்கு பலம் நண்பர்களே. அதன் ஊடாக எங்களுடைய இனத்தின் எங்களுடைய தேசிய தலைவரை நீ விமர்சிப்பாயாக இருந்தால் உன்னுடைய படங்கள் எது எவற்றையும் நாங்கள் பார்க்க போவதில்லை, புறக்கணிப்போம் என்று சொல்லி அனைவரும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். உலக தமிழர்கள் உங்கள் பலம் உங்களுக்கு புரியவில்லை. ஏனென்று சொன்னால் யானை, அதாவது கோவில்களில் வாசலில் யானையை கட்டி வைத்து ஆசீர்வாதம் வழங்கிவிட்டு 10 ரூபாய் காசு வேண்டும். அந்த நிலையில் நீங்கள் ஈழத்தமிழர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்றால் வெளிநாட்டில் கொண்டு வந்து கலை நிகழ்ச்சி நடத்துவது, வெளிநாட்டில் கொண்டு வந்து இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இசை நிகழ்ச்சி நடத்துவது, சிங்கப்பூர் மலேசியா தமிழர்களை நம்பித்தான் இன்றைக்கு விஜயினுடைய இசையாக இருக்கட்டும், எவருடைய இசை பயணமாக இருக்கட்டும், அல்லது கலை விழாவாக இருக்கட்டும், எல்லாமே வெளிநாட்டில் தமிழ் வாழ்கின்ற தமிழர்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் நினைத்தால் ஈழத்திலும் தமிழ்நாட்டிலும் தங்களால் முடிந்ததை மாற்றியமைக்க முடியும் என்பதை உலக தமிழர்கள் இவர்களுக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. தேசிய தலைவரையும் தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்கள் இப்படியாக விமர்சித்த இந்த பன்னாட பரதேசிகளுடைய அறிக்கை மன்னிப்பு கடிதம் பகிரங்கமாக விஜயும் சேர்த்து பேசி கதைத்து வெளியிட வேண்டும். என்னுடைய கட்சியில் சேர்ந்தவர்கள் பேசியிருக்கிறார்கள், அது தவறுதான் என்பதை சொல்லாவிட்டால் ஜனநாயகன் படத்தை உலக தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். நீங்கள் நினைக்கலாம் விஜயினுடைய படத்தை இவர் விரும்பவில்லை, இவர் அண்ணன் Seeman உடைய தம்பிதானே, அதனால் தான் இப்படி எல்லாம் கேட்கிறார். அப்படி இல்லை நண்பர்களே. படத்தை படமாக பார்ப்போம் என்றுதான் நானும் அமைதியாக கடந்து விடலாம் என்று பார்த்தால், அதாவது மூஞ்சூறு தான் போக காணவில்லையாம், விளக்கு மாத்தையும் தூக்கி கொண்டு போக ஆசைப்பட்டதாம். அதன் கதையாக விஜயினுடைய கட்சிக்காரர்களே தேவையற்ற விதமாக எங்களுடைய தேசிய தலைவரை இழுத்து, அதுவும் தமிழ் தேசிய தலைவர் மீது அபாண்டமாக கொலைகாரன் என்ற பழியை போட்ட இந்த பன்னாடைகள் எங்கள் நாளை நினைத்து பாருங்கள், இவர்கள் தானா தமிழகத்துக்கு ஏதோ செய்து வைக்க போகிறார்கள். இவர்கள் கட்சிக்கு ஒழுங்கான கொள்கை இல்லை. வெங்காயன் ராமசாமி இவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையில் ஒருவர் என்று நினைத்தால் நினைத்து பாருங்கள், தமிழ் தேசியம் ஒருகன், திராவிட தேசியம் ஒருகன், எப்படிப்பட்ட கூழ்முட்டைகள் என்று பாருங்கள். தமிழ் தேசியம் என்றால் தமிழர்களுக்கான அரசியல், தமிழர்களுக்கான தேசியம். ஆகவே இதற்றை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு திராவிடம், திராவிடம் என்றால் அனைவரும் அறிந்ததுதான். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாவற்றையும் சேர்ந்ததுதான் திராவிடம். எப்படி இரண்டு தேசியங்கள் ஒன்றாக முடியும்? ஆகவே இந்த கொள்கைகள் அற்ற இந்த தற்குறிகளுடைய இந்த கருத்துக்கள் நிச்சயமாக தமிழர்கள் மத்தியில் தேவையில்லை. ஈழத்தை பொறுத்தளவில் நீங்கள் அவருடைய விசிறியாக இருங்கள், அதில் நான் தவறு சொல்லவில்லை. ஆனால் தமிழ் தேசியத்துக்கு எதிராக கதைத்தார் என்று சொன்னால் அவர் எவராக இருக்கட்டும் நண்பர்களே, உங்களுடைய உறவினராக இருக்கட்டும், உங்கள் தாய் தந்தையாக கூட இருக்கட்டும், எங்கள் தேசிய தலைவரை விமர்சிக்க உலகில் எவருக்கும் அருகதை இல்லை என்பதை இங்கே பதிவு செய்து கொண்டு நண்பர்களை மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் ஜீவன்.
போரில் வெற்றி முரசம் முழங்கும் புலிகள் கழுத்தில் மாலை குலுங்கும்.